ஆமா.
அது ஒரு நல்ல இதுவா இருந்தது மேம்.
ஆமா. என் ஆமா, ஆமா, ஆமா.
அம்பாளும் கிரீன்.
அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நானும் என்னுடைய லைஃப்ல வந்து நான் பார்த்துருக்கேன். ஆஹ் என் பொண்ணு கல்யாணத்தும் போது, பெரிய பொண்ணு கல்யாணத்தும் போது நம்ம சுமங்கலி பிரார்த்தனை பண்ணுவோம் இல்லையா? அப்போ ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்கன்னா, அது கதையல்ல, நிஜம். நான் வந்து தெய்வம் இருக்கு அப்படிங்கிறதுக்கு அது ஒரு சாட்சி. இது இதை விட என்ன ஒரு டிவைன் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு தெய்வம் இல்லைன்னு சொல்கிறவங்க, வெறும் கல்லு தானே, இதுக்கு எதுக்கு அபிஷேகம்னு சொல்கிறவங்க, ஜோதிகா வந்து அவ்வளோ பேசுனாங்க.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இந்த ஆடி மாசம் வந்து ரொம்பவே சிறப்பா போச்சு மேம் நமக்கு. என்னன்னா நம்ம திருவேற்காடு கோயிலுக்கு போய் அழகா நீங்க வந்து ஆடி மாசத்தோட முதல் வெள்ளிக்கிழமையும் அந்த மடிப்பிச்சை நளினியம்மா எடுத்தாங்க.
ஆமா.
அதை நம்ம துவங்கி வச்சோம். சிறப்பா நிறைய பேர் அதை பார்த்தாங்க.
ஆமா.
கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேர் அதை பார்த்துட்டு நல்ல ரெஸ்பான்ஸ்.
ஓ!
அதே மாதிரி நம்ம கடைசி வெள்ளிக்கிழமை குத்துவிளக்கு பூஜை வந்து நீங்க ரொம்ப அழகா நீங்க நளினிமா பூர்ணிமாமா மூணு பேரும் சேர்ந்து அழகா குத்துவிளக்கு ஏத்தி அந்த நூத்தி எட்டு சுமங்கலி பெண்களையும் அமர வச்சு அவங்களுக்கு வந்து உங்க மகள்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வஸ்திர தானம் கொடுத்தது.
பண்ண. ஆமா.
அப்ப தாயை போல பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ரெண்டு பேரும் ரொம்ப பொறுமையா வெயிட் பண்ணி அழகா அந்த பூஜையில கலந்துகிட்டது பாக்குறதுக்கே அவ்வளவு அழகா இருந்தது மேம். ஆஹ் உங்களுக்கு வந்து எப்படி மேம் இந்த தாட் வந்தது, இந்த டேட்ல நம்ம இந்த விளக்கு பூஜை பண்ணணும் அப்படின்னு? அன்னைக்கு கோஇன்சிடென்ஸா எல்லாமே கிரீன் கலர்ல போனோம்.
ஆமா.
அது ஒரு நல்ல இதுவா இருந்தது மேம்.
ஆமா. என் ஆமா, ஆமா, ஆமா.
அம்பாளும் கிரீன்.
அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஆக்சுவலாக விளக்கு பூ- அந்த ஃபஸ்ட்டு விளக்கு பூஜை ஆரம்பிச்சு வச்சோம் பார்த்தீங்களா, அன்னைக்கு கூட எனக்கு தெரியாது, அன்னைக்கு விளக்கு பூஜை இருக்குன்னுலாம் எனக்கு தெரியாது. நல்லிமா தான் என்கிட்ட சொன்னாங்க. ஏன்னா அவங்க எப்படி நான் இந்த மடிப்பிச்சை எடுக்கிறது, நாள் பார்த்து சொல்லு, நாள் பார்த்து சொல்லுன்னு என்னை கேட்டுக்கிட்டே இருந்தாங்களா. அப்புறம் சரி அன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாள் நல்லா இருக்கு பண்ணுங்கம்மான்னு சொல்லிட்டேன். அப்புறம் நான் அந்த வெள்ளிக்கிழமை வந்து ஆஹ் முதல் வாரம் ஏற்றிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு என்னமோ நம்மளும் பண்ணலாமே, நம்மளும் வந்து ஒரு வெள்ளிக்கிழமையில, ஏன்னா ஜென்ரலாக வந்து இந்த ஆடி மாசத்துல சுமங்கலிங்க எத்தனை பேருக்கு நம்ம வந்து வெத்தலை பாக்கு கொடுக்குறோமோ, எத்தனை பேருக்கு நம்ம வஸ்திர தானம் கொடுக்குறோமோ அத்தனைக்கு அத்தனை நல்லது. ஏன்னா நம்ம இறந்தவங்க கன்னியா இருக்கிறவங்க நம்ம கூட வருவாங்க, நம்ம வீட்டில் சுமங்கலியா இறந்தவங்க நம்ம கூட இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு உகந்த மாதம் இந்த ஆடி மாதம். அதனால் நான் வீட்டில் எப்போவுமே ஆடி மாசத்துல சுமங்கலி பூஜை பண்ணுறது உண்டு. சுமங்கலி ப- பகவத் சேவான்னு ஒன்று பண்ணுவேன். சா சாயந்தரம் பகவத் சேவா பண்ணுவேன், காத்தால சுமங்கலி பூஜை பண்ணுவேன். அண்ட் நானும் என்னுடைய லைஃப்பில் வந்து நான் பார்த்துருக்கேன். ஆஹ் என் பொண்ணு கல்யாணத்தும் போது, பெரிய பொண்ணு கல்யாணத்தும் போது அஹ் நம்ம சுமங்கலி பிரார்த்தனை பண்ணுவோம் இல்லையா? அப்போ ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு மூணு சுமங்கலி வச்சு பண்ணு, வீட்டில் இருக்கிற சுமங்கலிங்களை வச்சு பண்ணு போதும் அப்படின்ட்டு. ஸோ அன்றைக்கி என்ன பண்ணேன் நான், ஒரு அஞ்சு சுமங்கலி சொல்லியிருந்தேன். எனக்கு எப்போவுமே சின்னதாக பண்ணி பழக்கமே கிடையாது. எது பண்ணாலும் அது நிறக்க செய்யணும்னு. கடவுளும் என்ன பண்ணும், அதை ரொம்ப நிரம்பி அது பண்ண வச்சிரும் என்ன.
ஒரு அஞ்சு சுமங்கலி நான் சொல்லியிருந்தேன். சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நாங்கள் வீட்டில் சுமங்கலி பூஜை பண்ணுறோம். உண்மையிலேயே நீங்கள்லாம் சினிமாவில் பார்த்துருப்பீங்க, வீட்டு கதவை திறந்து வச்சுருக்குறோம், சுமங்கலி எப்படி வருவாங்கன்னு. அது கதை, அது சொல்லி வச்சு எடுக்கிறாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் நான் பண்ண சுமங்கலி பூஜையில் உண்மையிலேயே அது கதையல்ல, நிஜம். நான் வந்து சொன்ன சுமங்கலி அஞ்சு பேர் தான். அன்னைக்கு இருபத்தோரு பேர் என் வீட்டுக்கு வந்திருக்காங்க. எப்படி வந்தாங்கன்னு எனக்கும் தெரியாது. நான் அன்னைக்கு சுமங்கலி பூஜைக்கே நான் ஆள் போட்டு தான் சமைச்சேன். ஏன்னா சரி கல்யாண வீடு எல்லாரும் வருவாங்கங்கிறதுக்காக நம்ம ஆள் போட்டோம் அன்னைக்கு சமைக்கிறதுக்கு. நான் எக்ஸ்ட்ரா நல்ல வேளை ஒரு அஞ்சு புடவை எக்ஸ்ட்ரா வச்சுருந்தேன். எனக்கு முதல்ல அஞ்சு பேருக்கு சுமங்கலி பூஜை பண்ணோம், வந்தாங்க, சாப்பிட்டாங்க, சுமங்கலிக்கு எல்லாம் வச்சு கொடுத்தோம். இவங்க சாப்பிட்டுட்டே இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சவங்க எங்கள் சொந்தக்காரங்க வந்துக்கிட்டே இருக்காங்க. எனக்கு இல்லை ஒருத்தருக்கு புடவை கொடுத்துட்டு இன்னொருத்தருக்கு கொடுக்காம இருந்தால் நல்லா இருக்காது. என்ன பண்ண அப்புறம் உடனே என்ன பண்ணேன், ஒரு ஆட்டோ வச்சு இவங்கெல்லாம் சாப்பிட்றதுக்குள்ளே எங்கள் சமையல்கார்ட்ட சொன்னேன், நீ போடு கொஞ்சம் நிதானமாக பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு என் பொண்ணு என் ஃப்ரெண்டு வசந்தின்னு இருக்கா, அவள்கிட்ட சொன்னேன், வசந்தி நீ கொஞ்சம் பார்த்துக்கோ நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு கிடுகிடுன்னு ரங்காச்சாரி போனேன். இன்னும் ஒரு ஒரு பதினோரு புடவை வாங்கிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். எனக்கு தெரியவே தெரியாது எங்கள் ஆச்சாரியன் அன்னைக்கு வருவாருன்னு. எங்கள் ஆச்சாரியனும் அவங்க ஒய்ஃப் அம்மங்காரும், ஏன்னா அவங்களுக்கு நான் ஒம்பது கஜம் தான் வாங்கணும். நான் ஒம்பது கஜம் வாங்கலை, இந்த சுமங்கலிக்கெல்லாம் ஆறு கஜம் போய் வாங்கிட்டு வந்துட்டேன். கன்னியா பொண்ணுங்கள்ட்ட இருந்தால் பாவாடை சட்டையெல்லாம் வாங்கி கொடுத்துட்டேன். கிட்டத்தட்ட இருபது பேர் நான் கொடுத்துருக்கேன். இருபத்தி ஓராவது நபராக எங்கள் ஆச்சாரியனும் எங்கள் அம்மாங்காரும் வரா. ஃபோன் பண்ணுறாரு ஆச்சாரியன், எங்கம்மா இருக்க அப்படின்ட்டு. நான் ஆற்றுல இருக்கேன் சுவாமி, இன்னைக்கு சுமங்கலி இப்போ பிரார்த்தனை பண்ணுறேன்னு. எனக்கு எப்படி ஒரு கொடுப்பனை பாருங்க, நான் கூப்பிடாமையே எங்கள் ஆச்சாரியனும் எங்கள் அம்மாங்காரும் அவங்க தான் கடைசியாக வந்து ஆசீர்வாதம் பண்ணி அவங்களுக்கு நான் அந்த ஒம்பது கஜ புடவையும், ஏன்னா திருப்பி ஓடினேன் ரங்காச்சாரிக்கு, சுவாமி ஃபோன் பண்ணேன். ஏன்னா அவர் எப்போவுமே ஃபோன் பண்ணாருன்னா அஞ்சாவது நிமிஷம் வீட்டுக்கு வந்துடுவார். பசங்கள்கிட்ட திருப்பியும் சொல்லிட்டு ஓடினேன். எங்கள் வீட்டில் கேட்டாங்க, என்ன திடீர் திடீர்னு காணாமல் போயிடுறாளே அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து மனசோட ஒன்று பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், அது கடவுள் நம்மளை நிரம்ப கேட்டு வாங்கிக்கும். இது வந்து என் லைஃப்பில் நடந்த ஒரு அனுபவம். அது என்ன, எங்கள் வீட்டில் எத்தனை சுமங்கலி வந்தாலும் என் கையில் நான் வந்து வஸ்திரதானம் பண்ணாமல் இருக்கவே மாட்டேன். அதே மாதிரி தான் இந்த திருவிளக்கு பூஜையும் நடந்தது. அப்புறம் நானும் நல்லிமாவும் பேசினோம். சரி, அப்போ நான் நல்லிமாட்ட சொன்னேன், நல்லிமா நான் வந்து அஞ்சாவது வாரம் நான் பண்ணலான் இருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன். ஏன்னா அவங்க ஷூட்டிங்கு அப்படின்னு எங்கேயாவது வெளியூர் அப்படின்னு டக்குன்னு போயிடுவாங்க. அதுக்கு என்னடி நான் ஊரில் சொன்னேன், அப்போ ஊர்லேயே இருங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாம் நல்லிமா அப்படின்ட்டுன்னு. அப்புறம் அவங்க கேட்டாங்க, வேறு யார்கிட்டயும் நம்ம நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாமா அப்படின்ட்டோம். சரின்னு அம்மாவும் சரின்ட்டாங்க. அப்போ அந்த அறங்காவலர் அம்மா வளர்மதிக்கு நாங்கள் ஃபோன் பண்ணுறோம். வளர்மதி அம்மா தாராளமாக பண்ணுங்கன்னாங்க சொன்னோம். அப்புறம் வளர்மதி அம்மா எனக்கு ஃபோன் பண்ணாங்க, அம்மா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆளுங்க வரேன்னு சொன்னேன். நான் சொன்னேன், யாருக்குமே குறை வைக்காதீங்க, வாங்கிருங்கம்மா அப்படின்னு. நூற்றி முப்பது பேருக்கு அன்றைக்கி நாங்கள் வஸ்திரதானம் பண்ணியிருக்கோம். நாங்கள் என்ன பிளான் போட்டோமோ, எத்தனை பேர் நினச்சோமோ அதுக்கு மிச்சமாக தான் அன்றைக்கி வந்து நடந்தது. எப்போவுமே நான் செய்யறது அப்படிங்கிறத விட என் பசங்களை விட்டு நான் செய்ய சொல்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ அன்றைக்கி நீங்கள் பார்த்துருப்பீங்க, பூர்ணிமா அம்மாவும் அவங்க கையால் கொடுக்க வச்சோம், நளினிமாவும் கொடுத்தாங்க. அப்புறம் எங்கள் கூட வந்தவங்க சில பேர், ராஜி, நந்தினிலாம் இருந்தாங்க. எல்லாரையும் கொடுங்கன்னு சொன்னேன், யாரையும் விடலை. எங்கள் குரூப்பில் எல்லாம் நம்ம கையால், அது சாப்பாடோ அது வஸ்திரமோ அது தாம்பூலமோ எது நம்ம கொடுக்குறோமோ கொடுக்குறவங்களுக்கும் பலன் உண்டு, வாங்கிக்கிறவங்களுக்கும் பலன் உண்டு.
ஆமா மேம், கண்டிப்பா. ரொம்ப பொறுமையா இருந்து ஃபுல் ப்ரோக்ராமுக்கும் என்னென்ன நடக்குதுன்னு பார்த்து எல்லாருமே போனாங்க. குத்துவிளக்கு பூஜை ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலும் குத்துவிளக்கு பூஜையில கலந்துக்காதவங்களும் அந்த வஸ்திர தானமும் வாங்கிக்கிட்டாங்க. எல்லாரும் உங்க கையால பொட்டு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டு
ஆமாம் ஆமாம். நான் தான் நான் நினைக்கிறேன் அன்றைக்கி எல்லாம் முடிஞ்சு கடைசியில் நம்ம கடைசியாக அம்பாள்கிட்ட போய் நான் எதிர்பார்க்கவே இல்லை சா தெய்வம் வந்து எப்படி ஏற்றுக்குச்சேன்னு.
வந்துருத்து மேம்.
அப்புறம் எனக்கு அன்றைக்கி சாமி வந்து சொன்னாங்க. பட் அன்றைக்கி எனக்கு என்ன நடந்தது என்னங்கிறது எனக்கும் தெரியாது.
ஆமா
பட் அம்பாள் பரிபூரணமாக அன்றைக்கி பூஜையை ஏற்றுக்கிட்டாங்கிறதுக்கு அது சாட்சி.
ஆமா, அது கண்டிப்பா ஒரு உதாரணம்னே சொல்லலாம். ஏன்னா நானுமே இதுக்கு முன்னாடி
அன்னைக்கு நடந்த அதிசயத்தை பாருங்க. அந்த வந்து ஒரு செண்டு மாதிரி ஒரு பூ, அது கதம்பவனம்னு சொன்னாங்க நளினிமா. அந்த கதம்பவனம் வந்து அம்பாளுக்கு அவ்வளோ பிரீத்தி, பூக்காரன் வந்து கொடுத்தான். ஸோ அதை கோத்து அம்பாளுக்கு அப்போ உற்சவருக்கு போடலான்னு. உற்சவரும் பார்த்தா அன்னைக்கு பச்சையில இருந்தாங்க, அன்னைக்கு மீனாட்சி அம்மன் அலங்காரத்தில் உற்ச அப்போ அம்ப அந்த அம்பாளுக்கு போடணுன்னு வளர்மதி அம்மாட்ட நல்லிமா சொன்னாங்க, இல்லை இல்லை இதை உற்சவருக்கு போடாதீங்க, இதை வந்து மூலவருக்கு போட்டுருங்க அப்படின்னு. மூலவருக்கு தான் அந்த கதம்ப வனத்தை வந்து சாத்துனாங்க, விரலி மஞ்சளோட சாத்துனாங்க. நான் கடைசியாக எல்லாம் முடிஞ்சு எட்டரை மணிக்கு நான் போய் பூஜை அம்பாளை வந்து நான் சேவிக்க போகும்போது நான் மனசில் கேட்குறேன் அம்பாள்கிட்ட, அம்மா இன்னைக்கு எல்லாம் உனக்கு திருப்தி தானே, நான் எவ்வளோ உனக்கு சந்தோஷமாக பண்ணேன், நீ திருப்தி ஆயிட்டியான்னு எனக்கு நீ பதில் சொல்லுன்னு நான் கேட்குறேன். அந்த அம்மாட்ட நான் மனசுலேருந்து நான் கேட்குறேன். வளர்மதி அம்மா வந்து அர்ச்சகர்கிட்ட அவங்க சொன்னது விரலி மஞ்சள் மாலையை, அந்த மஞ்சள் மாலையை எடு அப்படின்னு சொன்னாங்க. அந்த அர்ச்சகர் என்ன பண்ணாரு, மஞ்சள் மாலையை அவர் விட்டுட்டாரு. அடுத்தவர் வந்தவர் ம அந்த மஞ்சள் மாலையை எடுக்கிறதுக்கு பதிலாக கதம்பவன மாலையும் எலுமிச்சம்பழ மாலையும் தான் எடுத்தாங்க. எடுத்துகிட்டு வந்து வளர்மதி அம்மா எனக்கு போட்டாங்க. அந்த போட்ட அந்த அடுத்த செகண்டு தான் அந்த அம்பாளுடைய கழுத்துலேருந்து நேராக எனக்கு மாலையை கொண்டாந்து போட்டாங்க. அந்த அம்பாள் என் என் மேலே அப்படியே இறங்குனா. நான் பதினஞ்சு நிமிஷம் நான் என் நிலையிலேயே இல்லை. உண்மையிலேயே எனக்கு அது ஒரு டிவைன் எக்ஸ்பீரியன்ஸு. தெய்வம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு அது ஒரு சாட்சி. இது இதை விட என்ன ஒரு டிவைன் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு எனக்கு தெரியல.
நிச்சயமா மேம், ரொம்ப நல்லா இருந்தது, மன திருப்தியா இருந்ததுன்னு சொல்லணும். அங்க வந்திருந்தவங்க எல்லாருமே அதை தான் சொன்னாங்க, இதை பாக்குறதுக்கே அவ்வளவு நல்லா இருக்கு, இந்த பூஜையில நான் கலந்துகிட்டதால எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க.
ஆமாம். அன்னைக்கு பூர்ணிமா அம்மாட்ட நான் கிரீன் சாரின்னு சொல்லவே இல்லை.
சொல்லல. ம்.
வந்து பார்க்குறாங்க பூர்ணிமா கிட்ட சொல்லவே இல்லையே பாரதி அப்படின்னு. நான் சொன்னேன், ஐயோ நான் சொ ஏன்னா அன்னைக்கு காலையில் என் ஹஸ்பண்ட் ஆஃபீஸில் வந்து ஸ்ரீதரோட கமிஷனர் வந்து எங்கள் எல்லாரையுமே ஸ்பெஷல் இன்வைட்டியாக கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அன்றைக்கி காலையில் நாங்கள் இண்டிபெண்டன்ஸ் டே கொடியேற்றோம் ச எங்கள் ஹஸ்பண்ட் ஆஃபீஸில். ஸோ நான், பூர்ணிமா அம்மா, பாக்யராஜ் சாரு, நல்லிமா நாங்கள் எல்லாரும் தான் ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம். சொல்லணும்னு நினச்சேன், நான் சொல்லவே இல்லை. சொல்லி கட்டுனது நானும் நல்லிமா மட்டும்தான். மற்றவங்க எல்லாரும் வந்து, ஸ்ரீவித்யாவுமே பச்சையில தானே வந்திருந்தேன் அன்னைக்கு.
ஆமா, கிரீன் கலர் தான் மேம்.
ஆமா, அன்னைக்கு வந்தவங்க எல்லாருமே அந்த அம்பாளும் பார்த்தா மீனாட்சியில இருந்தா அன்னைக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருந்தது மேம் அன்னைக்கு. ஆக்சுவலா ரொம்ப மன திருப்தியா தான் நானும் வீட்டுக்கு போனேன் அப்படின்னு சொல்லணும். நம்ம வந்து என்னதான் பதிவுகள்லாம் எடுத்தாலும் இதெல்லாம் தாண்டி ஒரு ஆத்மார்த்தம், ஒரு ஆன்மீகம் அப்படிங்கும் பொழுது அது வந்து உள்ளுணர்வோடு செயல்படும் பொழுது அவ்வளவு நல்லா இருக்கு மேம் பாக்குறதுக்கு.
நிஜமா. ஆமா ஆமா. நான் வந்து நேயர்களுக்கு சொல்றது என்ன அப்படின்னா, எதையுமே நீங்க பிளான் பண்ணாதீங்க. கடவுள் விஷயத்துல வந்து எதுவுமே பிளான் பண்ணாதீங்க. உங்க மனசுக்கு என்ன படுதோ அதை செய்யுங்க. தெய்வம் எவ்வளோ மனசோட ஏத்துக்கிறது அப்படிங்கிறது அவ்வளோதான். நம்ம இதை செய்யணும் அதை செய்யணும், இல்லை என்ன செலவு பண்றோம், பத்து ரூபாய்க்கு செய்யுங்க போகிறோம். அந்த பத்து ரூபாய்க்கு மனசுக்கு ஆத்மார்த்தமா செய்யுங்க. ஐயோ இது நமக்கு இவ்வளோ செலவாகுதுன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. கடவுள் உங்களுக்கு அதை டபுள் மடங்கா கொடுக்கும். இது என்னுடைய அனுபவம். அன்னைக்கு உண்மையிலேயே பிரத்யட்சமா நான் காளியை பார்த்தேன்.
கண்டிப்பா மேம், ரொம்ப ஒரு அருமையான இன்ஃபர்மேஷனா கொடுத்தீங்க மேம். மக்களுக்கும் நிச்சயமா இனிவரும் காலங்கள்ல இவங்க என்ன பூஜை பண்ணாலும் என்ன மாதிரி ஆன்மீக செயல்கள் செஞ்சாலும்
அதாவது இது வந்து நான் ஏன் ஆணித்தரமா நான் சொல்றேன்னா, கடவுள் இல்லைன்னு விமர்சிக்கிறவங்க, இப்போ சமீபத்தில் வைரமுத்து கூட ஏதோ ராமரை பற்றி சொன்னாருன்ற ஒரு ப நான் உள்ளே போய் பார்க்கல. ஏன்னா வைரமுத்து பேசுறதெல்லாம் நான் கேட்கவே மாட்டேன். நம்ம நல்லவங்க சொல்கிறது நல்ல வார்த்தையை நாலு பேரை போய் கேட்கலாம் இவங்கெல்லாம். ஏன்னா நான் மற்ற பதிவுகளை பா ஸோ தெய்வம் இல்லைன்னு சொல்கிறவங்க, வெறும் கல் தானே இதுக்கு எதுக்கு அபிஷேகம்னு சொல்கிறவங்க. ஜோதிகா வந்து அவ்வளோ பேசுனாங்க படத்துலேயே. நான் அந்த ராட்சசின்னு ஒரு படம் பார்த்தேன். ஏதோ ஸ்கூல் தான் வந்து இது கோவிலுக்கெல்லாம் செலவு பண்ண, கடைசியில் அந்த அம்மா படம் ஓடணும் படம் ஓடணும்னு திருப்பதிக்கு போகிறது என்ன, மற்ற கோயிலுக்கு போகிறது என்ன, உடுப்பிக்கு போகிறது என்ன, எல்லாம் போனேன்.
திருப்பதி நிறைய ஃபேமிலியோட போறாங்க மேம்.
அப்போ உங்க உங்களுக்குன்னு தனி தனிப்பட்டு தலைவலி வரும்போது தெய்வத்தை தேடி தான் ஓடுறாங்க. எதுக்காக சினிமாவில் இந்த மாதிரியான ஒரு டைலாகோ இல்லை, அதெல்லாம் எனக்கு ரொம்ப, நான்லாம் நேரில் பார்த்தா கண்டிப்பாக கேட்கணுன்னு தான் இருந்தேன் இருக்கேன். கண்டிப்பாக நான் பார்க்கும்போது கேட்கத்தான் நான் செய்வேன். ஸோ தெய்வத்தை தெய்வம் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு தெய்வம் இருக்குங்கிறதுக்கு நான்லாம் ஆணித்தரமாக சொல்லுவேன். கண்டிப்பாக தெய்வம் இருக்குது. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது கண்டிப்பாக தெய்வம் கொடுத்து தான் ஆகணும். ஒரு சிலர் வேணால் சொல்லலாம், உங்களுக்கு வேணால் சொல்லுது, உங்களுக்கு வேணால், எல்லாருக்குமே சொல்லும். நீங்கள் கேட்குற விதத்தில் கேளுங்க, நம்பிக்கையோட செய்யுங்க.
நிச்சயமா மேம், ரொம்ப ஒரு அற்புதமான பதிவா கொடுத்தீங்க மேம். நன்றி.
நன்றி.